ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நேற்று அங்கே ரீல்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் தாய்ஸாக வந்திருக்கேன். வாக்கிங் வந்தாலே ஒரு ஃபீல் தான். பட் இன்னமும் something stuck in the mind மாதிரி ஏதோ ஒன்று நம்மளை பிளாக் பண்ணிக்குது. ஓகே, இந்த மாதிரி பச்சை பசேர்னு சில விஷயங்கள் பார்த்தா நம்ம மனசு ஓகேவா இருக்குது. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். பிளேயிங் ஏரியா நாமளும் விளையாடணும். அதுக்காக தான் வந்து ஷட்டில் காக், பேட்மிண்டன், அப்புறமா இது வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட், கபடி. கபடி கொஞ்சம் ரிஸ்க்கான விளையாட்டு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸை நம்மளும் பண்ணிக்கணும். இருக்கிற வரைக்கும் தாங்க லைஃபு, பசிக்கிற வரைக்கும் தாங்க சாப்பாடுன்ற மாதிரி எல்லாம் நம்ம இருக்கிற வரைக்கும் தான். அனுபவித்து வாழ்க்கையை வாழ கற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை ஒரு வரம். இல்லை நம்மளுக்கு இதெல்லாம் வந்து என்னடா சாப்பிட்டாமா, டிவி பார்த்தோமா, படுத்தோமா அப்படின்லாம் நினச்சோம்னா அது சாபம். அப்பப்போ என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறது உண்டு, உங்களையும் மோட்டிவேட் பண்ணுறேன். இப்போ கூட 100 பேர் 150 பேர் என்னை பார்ப்பாங்க. தோடு போடலை, செயின் போடலை, பொட்டு கூட வைக்கல. இந்த தலை சீவி 4 நாள் ஆகுது. போய் வரேன். எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. எப்போவுமே எந்த விஷயத்துலையுமே என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் யாருன்னு. மற்றவங்களுக்காக நான் வாழலை, எனக்காக மட்டும்தான் நான் வாழ்கிறேன், வாழ போகிறேன். ஓகே, ஒரு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ இந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படியும் ஒரு நாள் ஒரு ஃப்ளாட்டில் வாழணும்னு ஆசை. அதுவும் இல்லைன்னா எனக்கு என்ன இருக்கோ அதில் வாழ்ந்துட்டு போகிறேன், அவ்வளோதான். பாய். எப்பயுமே கிடைக்கலன்னு நம்ம வருத்தப்பட்டுகிட்டே இருந்தால், வருத்தப்பட்டு மட்டுட்டே என்ன சொல்கிறது, வருத்தப்பட்டுக்கிட்டே மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா எதுவுமே வாழ்க்கையிலேருந்தோ எதுவுமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்காது, எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது. எல்லா விஷயங்கள்லையும் எனக்கும் அந்த அனுபவம் நிறைய உண்டு. பட் அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இந்த இடம் நல்லாயிருக்கும். இந்த டேர்னிங்கில் வரும்போது இந்த இடம் அழகாக இருக்கும். ஏன் ஸ்பெசிஃபிக்காக நான் இங்கே வரேன் அப்படின்னா, எதுக்காக அப்படின்னா, என்ன சொல்கிறது, ஒரு லாங் வாக் போகிறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு லாங் ரவுண்டு வரும். ஸோ அதுக்காக. ஓகே, உங்களுக்கு வாக்கிங் ஏரியாவையும் சுற்றி காட்டிட்டேன். நல்லா இருக்குல்ல? ஈஸியான ஒரு ஜிம் பேஸ்.
ஒரு பிளேயிங் ஏரியா, பிள்ளைங்களுக்கு ஒரு பிளேயிங்ஸ் இது. ஒரு தாய்சாவை சுற்றி காட்டின பெருமை எனக்கு மட்டும்தான் இருக்கும். Because Jeevitha. Okay, bye. Sometimes யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா குறுக்கு குறுக்க போந்துருவேன். ஃபுல் ரவுண்டு போட மாட்டேன், குறுக்கு குறுக்க ஓடிடுவேன். ஓகே, இன்றைக்கி தான் வாக்கிங் ஆரம்பிச்சிருக்கேன். பாய்ஸ் ஓகே ஆரம்பிச்சிருக்கேன். பட் ரொம்ப மூச்சு வாங்குது. என்ன சொல்கிறது, மனசை தளராமல் ஓடிடுறேன். அந்த இடமே வந்துருச்சு பார்த்தீங்களா? மறுபடியும் திரும்பி போனேன்னா ஒரு ரவுண்டு, இந்த மாதிரி ஒரு 4-5 ரவுண்டு அடித்தா கூட போதும். சூப்பராக இருக்குல்ல? இதன் மூலியமாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நைஸ்னா பியூட்டிஃபுல் பிளேஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். பாய்.